தேர்தல் அதிகாரி ஏன் ஒரு திருடனை போல் நடந்து கொள்கிறார் என்று கடுமையான வார்த்தைகளை சொல்லி வந்து இந்த திருட்டுத்தனம்லாம் ஏன் பண்றீங்க என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். நம்ம நாட்டுல நடைபெற்ற ஒரு தேர்தலை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஏற்கனவே நான் அது குறித்து பேசியிருந்தேன். பஞ்சாப் மாநிலம் சண்டிகர் மேயர் தேர்தல், அதுல வந்து அந்த தேர்தல் அதிகாரி இந்தியா கூட்டணிக்கு ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணிக்கு விழுந்த எட்டு வாக்குகளை செல்லாது என்று அதுல அவரே பேனா வச்சு திருத்தி செல்லாத ஓட்டா மாத்துறத வீடியோ கேமரால பதிவாயிடுச்சு. வீடியோ கேமராவை பார்த்து கொண்டே ஏன் ஒரு திருடனை போல் அவர் செயல்பட்டார் என்று உச்சநீதிமன்றம் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. இன்னைக்கு இன்னொரு வீடியோ கூட அது குறித்து வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல, எக்ஸ் வலைதளங்கள்ல பாய் பாய் மோடி என்று ஒரு ஹேஷ்டாக்கும் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இந்திய ஜனநாயகம் தேர்தல் அரசியல் எதிர்நோக்கி செல்கிறது. இன்னொரு பக்கம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இதற்கு எதிரான பெரும் போராட்டங்கள் வட இந்தியாவில் வெடிக்க தொடங்கி இருக்கின்றன. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்கு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
ஆஹ் இந்த சண்டிகர் தேர்தல் நீங்களும் பார்த்திருப்பீங்க. மொத்தமுள்ள முப்பத்தி ஆறு வாக்குகள், அதுல இருபது வாக்குகள் வந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணிக்கான வாக்குகள், பதினாறு பாஜகவுக்கு.
ம்.
ஆனா அதுல எட்ட செல்லாதுன்ட்டாரு தேர்தல் அதிகாரி. நீங்க அந்த வீடியோ காட்சி எல்லாமே பார்த்திருப்பீங்க.
ம். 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 ம்.
நேற்று சுப்ரீம் கோர்ட்லயும் அந்த வழக்கு வந்திருக்குது. உங்களுடைய தொடக்க கட்ட பார்வை என்ன?
ம். தோழர், ரொம்ப ஓப்பனா எக்ஸ்போஸ் ஆனாலும் இந்த ஹோல் சிஸ்டம் நாங்க கெடுத்து வச்சிருக்கிறோம். இதோட ஷேம்லெஸ்னஸ் இருக்குல்ல,
எஸ்,
அது it's completely absent. நேத்து இதே டைம்ல மோடி பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்காருல்ல, என்ன சொல்றாரு?
ஆமா,
நானூறு சீட் வரும் எங்களுக்கு என்டிஏக்கு, எனக்கு முன்னூத்தி எழுபது சீட் BJP க்கு வருங்கிறாரு. எவ்வளவு ஷேம்லெஸ்ஸான ஒரு பர்சனா இருக்காரு. We will வின்னுங்கிறது வேற விஷயம், நாங்க ஜெயிக்க போறோங்கிறது வேற விஷயம். Every party should say that இல்ல, every party has a right. ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, நாங்க தான் ஜெயிக்க போறோம், மக்கள் மேண்டேட் எங்க பக்கம் இருக்கு, மக்கள் எங்க பக்கம் நிக்கிறாங்க. இந்த ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க பாருங்க, த்ரீ செவன்டி சீட்ஸ் ஜெயிக்க போறோம், ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் ஜெயிக்க போறோம். இன்ஃபேக்ட் மத்திய பிரதேஷ் எலெக்ஷன், ஸ்டேட் எலெக்ஷன் நடக்கும் போது ஒரு எம்எல்ஏ வந்து தன்னோட ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தார் எவ்வளவு ஓட்டுல ஜெயிக்க போறாருன்ட்டு,
ஓகே.
நம்பர்ஸோட. சில பேர் சீட்ஸை ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்
நானும் இவ்வளவு நாள் வந்து இவிஎம் வந்து நம்பவே இல்லைங்க. இந்த இவிஎம் பேசுறாங்க பாருங்க,
ம் ம்
நான் இதை பத்தி எப்பவுமே பதவியில போட்டதே இல்லை. சரி இவிஎம் ஸ்கேம் இருக்குன்ட்டு.
ஆனா இந்த தடவை ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் எலெக்ஷன் நடக்கும் போது அண்ட் திருப்பியும் ஆர் நிறைய ஆர்டிஐ போட்டு இவ்வளோ இவிஎம் மிஷின் மிஸ்ஸிங்கா இருக்கு, இவ்வளோ இவிஎம் மிஷின்ஸ்க்கும் விவிபிஏடிக்கும் டேலி ஆகாம, ஓட்ஸ் டேலி ஆகாம, ஒரு ஒரு பூத்ல பல ஆயிரம் ஓட்ஸ் அதிகமா போல் ஆகி இப்போ ஒரு சீரியஸா நம்பிக்கை வந்துருச்சு that EVM ஒரு பெரிய ஸ்கேமா இருக்கு. அண்ட் அதை எடுத்துக்காட்டு தான் நாங்க எலெக்ஷனை ரிக் பண்ண போறோங்கிறது தான் ஒரு ஒரு ஸ்டேஜ்ல இவ்வளவு ஓப்பனா முப்பத் முப்பத்தி ஆறு பேரோட எலெக்ஷன்ல கூட ரிக் பண்றாங்க.
எஸ்.
நீங்க ஒரு கோடிக்கணக்கான ஓட்ஸ் உழுவுது, ஒரு பெரிய செட்டப் இருக்கு, பல லட்சக்கணக்கான இவிஎம் மஷின்ஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு, அதுல பூத் ரிக்கிங் நடக்குது, இல்ல போல் ரிக்கிங் நடக்குது, இவிஎம் மஷின்ல ஏதோ கோளாறு நடக்குதுன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். வெறும் முப்பத்தி ஆறு சீட்ல இவங்க வந்து கோல்மால் பண்றாங்கன்னா அது ஓப்பன் வெளிச்சத்துல மனுஷன்
ம். ம். எஸ், எஸ்.
அந்த ஆள் அந்த ஆள் கேமரா பார்த்தாரு பாத்தீங்களா, அந்த எலக்ட்ரல் ஆபீசரு
ஆமா, ஆமா, ஆமா. திரும்பி மேல ம்.
அந்த முழிப்பார், அந்த முழி புளிச்சுட்டு திருப்பி இன்டர்வியூ கொடுக்குறாங்க அந்த ஆள் வெளியே,
ம்.
எதுவுமே நடக்காத மாதிரி.
<laughs>
என்ன என்ன சொல்ல இதுல. பட் திருப்பி இன்னும் இன்னொன்னு பயமா என்ன இருக்குன்னா, இதுல நம்ம இது பேசிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ம்.
ரொம்ப பயமான விஷயம் என்னன்னா, ஹைகோர்ட் பஞ்சாப் இதை டிக்ளைன் பண்ணிட்டு தோழர்.
எஸ். அதையும் சுப்ரீம் கோர்ட் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல சுப்ரீம் கோர்ட் கொஸ்டின் பண்ணியிருக்கு, சுப்ரீம் கோர்ட் இது வரைக்கும் பேசி இருக்கு.
ஆ எஸ், பட் ஹைகோர்ட் decline பண்ணியிருக்கிறது உள்ளபடியே ஒரு கவலைக்குரிய ஒன்றுதான். ஆமா.
பயங்கர கவலைக்குரிய விஷயம் இது. நீங்க ஓப்பனா ஒரு வெளிப்படையா ஒரு கேமரால பதிவாயிருக்கு, கேமரால பதிவாயிருக்கு ஒரு மேல் ஃபங்க்ஷன். இப்போ இவிஎம் மஷின்ஸ் எல்லாம் எங்கேயும் கேமரால பதிவு ஆகல. இவிஎம் நோண்டிட்டு இதுல BJP ஓட்டு எந்த பட்டன் அமுத்தாலும் BJP ஓட்டு வரும்ட்டு எங்கேயும் பதிவு ஆகல. நம்ம அதை எப்படி பேசிட்டு இருக்கோம்னா, சில பேர்ல இப்போ இப்போ ஒரு ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல அவருக்கு ஒரு ஓட்டு கூட விழுவல.
ஆமா.
நாங்க ஐயோ நான் கூட ஓட்டு போடலையா,
எஸ்.
அவர் நிக்கிற பூத்துல அவருக்கு ஒரு ஓட்டு விழுவல.
ம்.
கேக்குற நான் கூட ஓட்டு போட மாட்டேனா எனக்கு அப்படிங்கிறாரு அவரு.
ம்.
How is it possible? So இதெல்லாம் வீடியோ ரெக்கார்டிங் இல்ல, இதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம் பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ், டேட்டா, ஃபிகர்ஸோட. இங்க ஒரு வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு,
ம்.
ரெக்கார்டட் இன் வீடியோ இருந்தாலும் எழுதிட்டு இருக்காரு. அதான் ஓட் ஸ்லிப்ல உனக்கு எழுதுறதுக்கு என்ன வேலை இருக்கு?
எஸ்.
நீ கவுண்ட் பண்ணலாம்.
மறு ஆமா, மறுதேர்தல் இல்லைன்னா மறுதேர்தல் நடத்தப்படும் அப்படிங்கிற கிட்டத்தட்ட நம்முடைய தமிழ்நாடு சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுடைய வழக்கும் இதே மாதிரிதான் பல ஆண்டுகளாக இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. அந்த தேர்தல் வழக்கல் அவர் அடுத்த அடுத்த தேர்தல் வந்து வெற்றி பெற்று அவர் சபாநாயகரே ஆயிட்டாரு.
வந்து ஸ்பீக்கர் ஆயிட்டாரு. ஆமா. சோ நீங்க வெறும் முப்பத்தி ஆறு பேர் கவுன்சிலர்ஸோட தேர்தல் கேமரால் இருக்கு, ஆன் கேமரால் இருக்கு. இவ்வளவு ஷேம்லெஸ்ஸா அந்த ஆளு BJP மேயர் வேற சிரிச்சு சிரிச்சு பயங்கர கொண்டாட்டம் அங்க சண்டிகர்ல, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்ட்டு. இல்ல ஷேம்லெஸ்னஸோட ஹைட்ஸ் போயிடுச்சு தோழர். எவ்ரி இந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து ஹைஜாக் பண்ணிட்டாங்க.
எஸ்.
அது இதுதான்.
இதுதான் எலெக்ஷன் கமிஷன் இல்ல நாட்டுல. இப்போ ஹைகோர்ட் வந்து தன்னவே ஒரு டிஸ்கிரேஸ்ஃபுல்லான இன்ஸ்டிடியூஷன் மாதிரி காமிச்சிட்டு இருக்கு. பல இடத்துல சுப்ரீம் கோர்ட் ஃபிளவுண்டர் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்கும், ஐயோ பா எப்படின்ட்டு. ஒரு ஒரு நான் என் தோழர் நான் ஒரு ஒரு
இப்ப அதனாலதான் இப்ப வட இந்தியால பொதுவா இப்ப நீங்க சொன்ன மாதிரி நான் சவுத் இந்தியால கூட இந்த இவிஎம் மிஷினுக்கு எதிரான போராட்டங்கள் அல்லது இவிஎம் மிஷினுக்கு எதிரான வாதங்கள் அவ்வப்பொழுது நடக்கும். வட இந்தியாவில அப்படி இருந்ததில்லை. ஆனால் இப்போ இந்த முறை வட இந்தியாவில் பெரும் போராட்டங்கள் இவிஎம்க்கு எதிராக வெடித்திருக்கின்றன. லடாக்ல வந்து நேற்று ஒரு பெரும் மக்கள் திரள் போராட்டம், அதாவது காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து தொடர்பாக. ஆனால் அவையெல்லாம் ஊடகங்களிலும் மறைக்கப்படுகிறது. இப்போ இவிஎம் மிஷின் இவிஎம் மிஷினை ஒழிக்கணும், இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் பாஜக தான் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு மக்கள் மத்தியில அதிகரிக்க தொடங்கி இருக்கிறதா?
தோழர் அக்னிவீர் போராட்டமும் ரொம்ப பெருசா வெடிச்சிருக்கு.
எஸ்.
அந்த அக்னிவீர் போராட்டமும் ரொம்ப பெருசா வெடிச்சிருக்கு, அதுவும் கவர் ஆகல.
ம்.
லடாக் வந்து ரொம்ப சின்ன ஸ்டேட், ரொம்ப கம்மி பாப்புலேஷன் அங்க. அங்க இருக்கிற ஒரு ஒருத்தரும் வந்துட்டாங்க வெளியே. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு ஒரு கஞ்சமலை ஒரு இஷ்யூ எடுக்கிறோம், சுத்தி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் வாழ்றாங்க. மூவாயிரம் பேர் தரணுனாவே நம்ம ஐயோ தள்ளிட்டாங்களே, மூவாயிரம் பேர் கூட்டம் வந்துருச்சுன்னு இல்ல. இப்ப இந்த ஒரு ஃப்ராட் கம்பெனி மைவி த்ரீ ஆட்ஸ்க்கு ஒரு பத்தாயிரம் பேர் தட்டிட்டான். இது பத்தாயிரமோ ஐயாயிரமோ அது அவ்வளவு பெரிய கூட்டம். இது வரைக்கும் போலீஸ் வந்து அந்த ஃப்ராடை வந்து அரெஸ்ட் பண்ணாம இருக்கு. In spite of very openly fact that is a fraud. ஏன்னா அந்த அந்த பயம் இருக்கு அந்த மக்கள் கூட்டத்துக்கு. லடாக்ல ஒரு ஒருத்தரும் வெளியே வந்துட்டாரு.
ம்.
The entire Ladakh is out on the street.
Yes.
ஏன்? ஏன்னா இதே லடாக்ல தான் இவங்க கொண்டாடினாங்க த்ரீ செவன்டி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை கொண்டாடினாங்க.
ம்.
நாங்க காஷ்மீர்ல இருந்து வெளியே வந்துட்டோம், we are very happy, நாங்க ரொம்ப இண்டிபெண்டா இருப்போம் அப்படின்னு சொன்னவங்களே இன்னைக்கு எங்களை திருப்பி காஷ்மீர்ல சேர்த்து விடுங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு உச்சத்துல அயோக்கியத்தனம் நடக்குது யூனியன் டெரிட்டரியில. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இவங்க என்ன சொன்னாங்க அந்த த்ரீ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து எடுக்கும் போது, இப்போ இந்தியா கூட ஒண்ணு ஆயிடுச்சு, all rights given to Indians are given to the people in காஷ்மீர்னாங்க.
ம். ஆமா. காஷ்மீர்ல யார் வேண்டுமானாலும் இனி இடம் வாங்கலாம். இங்க அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் போய் இடம் வாங்கினாங்கன்னு தெரியல.
ஆ
எல்லாரும் இடம் வாங்குறதா ஒரு பெரிய வேலையா சொன்னாங்க. காஷ்மீர்ல இடம் வாங்கலாம், காஷ்மீர்ல இடம் வாங்கலாம்.
ஆ ஆ பட் அந்த ஊர் மக்களுக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கொந்தளிப்பே இந்த இடம் வாங்குறதுக்கு எதிர்த்தா ஜம்முல தான் நடந்தது.
ம். ம்.
Jammu is an Hindu dominated area.
ம்.
அவங்க தான் அச்சத்தை ஃபர்ஸ்ட் அச்சத்தை வெளியே கொண்டு வந்தாங்க. யோ இடம் வாங்குறதுனா ஃபர்ஸ்ட் ஜம்முக்கு தான் வந்து வாங்குவான்,
ம்.
காஷ்மீர் போக மாட்டான், முதல்ல ஜம்முல வாங்குவான். எங்களோட நிலத்தெல்லாம் டெல்லிக்காரன் ஹரியானாக்காரன் வந்து முழுங்கிடுவான். அவன் ஃபர்ஸ்ட் ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சான். அந்த டைம்ல ரொம்ப draconian law, internet blocked, internet இல்லாம இருந்தது, எல்லாம் அமுக்கிட்டாங்க நல்லா டைட்டா.
எஸ்.
ஆயிரம் ஆயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல ஜேர்னலிஸ்ட் எல்லாத்தையும்.
ஆமா.
பட் இப்போ லடாக் இதுக்கு மேல தாங்க முடியல. தொடர் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுதான் இந்தியா கூட இணைக்கிறதுக்கு.
ம்.
ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் இல்லாம இருக்குமா? இன்னைக்கு முஸ்லிம் மெஜாரிட்டி ஸ்டேட்ல ஒரு ரூலர் வந்து ஐயர் ஒரு பிராமினை வந்து உட்கார வச்சிருக்காங்க, மனோஜ் சின்ஹாவை. அது எவ்வளவு பெரிய இன்சல்ட் அந்த மக்களுக்கு.
எஸ்.
அவங்க மேண்டேட் இல்ல, ஒண்ணுமே இல்ல. ஸோ பாஸ், இந்த ஷேம்லெஸ்னஸ் வந்து உச்சத்துல இருக்கு. இப்ப இவிஎம் போராட்டம் வந்து அங்க டாக்டர் ரித்து சிங் தான் ஆரம்பிச்சாங்க.
ம்.
பல மாசமா அந்த அம்மா வந்து உட்கார்ந்துருக்கு ப்ரொடெஸ்ட்ல. இப்போ ரொம்ப சூடு பிடிச்சது வந்து இந்த ஸ்டேட் எலெக்ஷன் நடந்தது இல்ல, அதுல ஓப்பனா வெளிச்சமா பெரிய ஃப்ராட் தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு.
ஆமா. ஓகே.
ரொம்ப பெரிய லெவல்ல ஃப்ராட் நடந்திருக்குன்ட்டு இப்போ ரொம்ப சூடு அதனால பிடிச்சிருக்கு. And proving it. Election commission அவ்வளோ வீராப்பா பேசினது, ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, ப்ரூவ் பண்ணி காட்டுங்க இங்க இவிஎம்ல இது இருக்குன்ட்டு.
ம்.
இப்போ வந்து ரெண்டு நாளா இப்போ என்ன பேச்சு ஓடிட்டு இருக்குன்னா, இவிஎம் மேனுஃபேக்சர் பண்ற மஷின்ஸ் வந்து அதோட டைரக்டர் வந்து ஒரு BJP லீடரா.
ம். ஓ!
E V M machine manufacturing director, company director B J P leader.
சமூக சமூக வலைதளங்கள்ல அப்படி ஒரு கருத்து போயிட்டு இருக்குது. ஆமா.
ஆமா, இப்ப போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
சோ பாஸ், இவங்க வந்து இந்த இந்த நாடே வந்து ஒரு எப்படி சொல்றது தெரியல.
ம்.
நான் வரி பணத்தை கட்டுவேன், நீ வரி பணத்தை எடுப்ப, யூபிக்கு செலவு பண்ணுவ. அந்த யூபிக்கு எப்படி செலவு பண்ணுவ? ஒன்னும் பெரிய ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் செலவு பண்ணல.
ம்.
ஒரு லட்சம் கோடி கோயில் கோயிலா கொடுத்துட்டு இருக்காரு. மத்திய பிரதேஷ்ல இந்த காரிடார், அங்க இந்த காரிடார், அயோத்தியா காரிடார், அயோத்தியாக்கு மட்டும் முப்பத்தி மூணாயிரம் கோடி.
ம்.
மீதி எல்லாம் கோயில் இருக்குல்ல, காசி விஸ்வநாத் அந்த கோயில் இந்த கோயில்ன்ட்டு. எப்படி ஒரு மதத்துக்காக நம்ம என்டையர் டாக்ஸ் பேயர்ஸ் மணி கொடுக்க முடியும்?
எஸ்.
அண்ட் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணும், கோயில் எல்லாம் ஃப்ரீ பண்ணும், கவர்மெண்ட் இது இருக்க கூடாது.
ம்.
ஏன் பணத்தை வேணாம் சொல்லு, பணத்தை வேணாம் சொல்லு ஃபர்ஸ்ட்.
ம். நீங்க எஸ். நீங்க நீங்க இந்த சிஸ்டம் எல்லாத்தையும் கொ கொலாப்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஷேம்லெஸ் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, அ அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று முன்தினம் ஒரு பெரும் குற்றச்சாட்டை சொன்னார். பாஜகவில் சேரச் சொல்லி எனக்கு வந்து அழுத்தம் தருகிறார்கள்.
ம்
அதனால மனிஷ் சிசோடியா கைது, தொடர்ச்சியா நெருக்கடி குடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஆ இது
மனிஷ் சிசோடியா கைது, சஞ்சய் சிங் கைது, is an M P Sanjay Singh கைது, அவரோட சத்யேந்திர ஜெயின் சத்யேந்திர ஜெயின் ஹெல்த் மினிஸ்டர் கைது, யார் எஜுகேஷன் மினிஸ்டர் மனிஷ் சிசோடியா கைது.
ம்.
அப்ப இப்போ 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 சிபு சோரனோட சன் ஹேமந்த் சோரன் அரெஸ்ட்.
ம். ம்.
ஆப்வியஸா எல்லாமே சொல்றாங்க BJP ல சேர்றதுக்காக தான் இவ்வளவு பெரிய நாடகமேன்ட்டு ஓப்பனா இருக்கு. BJP ல சேர்ந்தா இடி ரேடு இல்ல. ஹேமந்த் பிஸ்வா சர்மா அசாம் சீஃப் மினிஸ்டர் காங்கிரஸ்ல இருந்தாரு, இடி ரேடு வந்துச்சு, முடிஞ்சது வேலை மனுஷனுக்கு.
என் பக்கம் இருந்து நீ எது வேணா பண்ணு,
பாஜக பாஜக சேர்ந்தோன்னு அவர் முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க.
முதலமைச்சர் ஆகிட்டாங்க. நீ நீ என் பக்கம் வா, நீ எது வேணா பண்ணு, கேட்க ஆள் இல்ல.
ம்.
எப்படி நாடு இப்படி ஓடும்? பிரிஜ்பூஷன் சிங்குக்கு தோழர் ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்பாவி பொண்ணுங்களை கை வச்சு கை வச்சு கை வச்சு ஒரு டெல்லி போலீஸ், அமித்ஷாவோட டெல்லி போலீஸ் சொல்லியிருக்கு. இது வரைக்கும் அமித்ஷாவோட டெல்லி போலீஸ் எவ்வளவு மூடி மறைச்சிருக்கு, டெல்லி ராயட்ஸ் எவ்வளவு மூடி மறைச்சிருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். ஓப்பனா கொலகார போலீஸ் அது. ஓப்பனா நாலு பசங்களை ரோட்ல வச்சு நெஞ்சி மேல காலை வச்சு கொலை பண்ண போலீஸ் இது. அந்த போலீஸ்னாலையும் இந்த பிரிஜ்பூஷன் சிங்கை காப்பாற்ற முடியல. சார்ஜ் ஷீட்ல போட்டிருக்காங்க, எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் நாங்க கை வைப்போம். சாரி, பிரிஜ்பூஷன் சிங் கை வச்சிருக்கான், டெல்லி போலீஸ் ஒரு சார்ஜ் ஷீட் சொல்லுது.
ம்.
அந்த இது வரைக்கும் நீக்கம் பண்ணல. சரி, இப்போ அரெஸ்ட் பண்ணது பெரிய விஷயம் இல்லை. இப்போ இப்போ இதுக்கு வந்துடலாம். மனிஷ் சிசோடியா மேல என்ன சார்ஜ், சஞ்சய் சிங் மேல என்ன சார்ஜ், சத்யேந்திர ஜெயின் மேல என்ன சார்ஜ், ஹேமந்த் சோரன் மேல என்ன சார்ஜ், இது வரைக்கும் மக்களுக்கு தெரியாது,
ம்.
யாருக்குமே தெரியாது. ஆனா அரெஸ்டட் விதவுட் பெயில், மாச கணக்குல உள்ள கிடக்கணும். என்ன இது?
பெயிலும் கிடைக்காது.
பெயிலும் இல்ல, பிஎம்எல்ஏ ஆக்ட்ல பெயிலும் இல்ல. இவன் சொல்லிட்டான், இவன் ஃப்ராடுன்ட்டான், உள்ள போட்டான், அவ்வளவுதான், முடிஞ்சது வேலை. அதுவும் இந்த கேசஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தோழர், இவங்க எல்லாம் ரிசீவர் ஆஃப் மணி. யார் பணம் கொடுத்தானோ அவன் அப்ரூவர் ஆயிட்டானா, அதனால அவன் அரெஸ்ட் ஆக மாட்டானா. அவன் சும்மா டைரியில எழுதி வச்சிருக்கான், நான் இவ்வளவு பணம் கொடுத்தேன், அதுதான் முடிஞ்சது வேலை.
ம். அதே எவிடன்ஸ்.
அது எவிடன்ஸ். இது எங்கேயாச்சும் இப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோமா?
ஓகே.
அன்பார்ச்சுனேட் உச்சத்துல இருக்காங்க இவங்க. என்ன தோழர்?
இப்ப தேர் தேர்தல் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது.
ம்
இன்னும் இரண்டு மாதங்கள்ல தேர்தல் அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவங்க நானூறு சீட்டுக்கு மேல உறுதியா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆணித்தரமா வைக்கிறாங்க. முன்னூற்றி எழுபது வரைக்கும் அப்படின்னு பேசுறாரு. நேற்று உச்சபட்சமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் மோடி. எதிர்கட்சிகள் இனி பாராளுமன்றத்தில் இடமில்லை, அவர்களுக்கு வந்து பார்வையாளர் மாடத்தில் தான் அடுத்த தேர்தலில் இடம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டார். ஏற்கனவே எதிர்கட்சிகள் எம்பிக்களை முழுக்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நாடாளுமன்றத்தை நடத்தினாங்க.
சஸ்பெண்ட் பண்ணி ஆமா நடத்துறாரு.
ஆமா, இப்போ வந்து உங்களுக்கு பார்லிமெண்ட்ல இடமே கிடையாது, அடுத்த முறையில உங்களுக்கு பார்வையாளர் மாடம் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போயிட்டாருங்க. ஒருவேளை நிறைவா ஒரு கேள்வி, ஒருவேளை மீண்டும் பாஜக வெற்றி பெற்று விட்டது, மீண்டும் மோடி வந்தால் இந்தியா என்னவாக இருக்கும்? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் என்னென்ன முக்கியமான மாற்றங்கள் நிகழும்? என்ன மாதிரியான சட்டங்களை எல்லாம் அவங்க திருத்துவாங்க? என்ன மாதிரியான ஒரு ஆட்சி மாற்றம் அல்லது எப்படி இந்தியாவில என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தோழர், இங்க அடானி நாடு டிக்ளேர் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. இந்தியாவோட பேரை அடானி நாடுன்ட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் இல்லை. It's just little அவே, அவ்வளவுதான். ஆல்ரெடி நம்ம ஏர்போர்ட்ல, போர்ட்ஸ்ல இந்தியாவோட பேர் எடுத்து அடானி பேர் தான் அங்க இருக்கு.
ம்.
ஆல்ரெடி பார்த்தாச்சு.
ம்.
இதை பண்றதுக்காக இதை பண்றதுக்காக இது ஸ்மூத்தா போறதுக்காக இவங்க கையில எடுத்தது ஆயுதம் வந்து மதம்.
ம்.
ஒரே மதம், ஒரே நாடு. ஏகி நாரா ஏகி நாம், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அதுக்கு அர்த்தம் என்னன்னா ஒரே முழக்கம் தான் இருக்கணும் நாடு முழுக்க.
ம்.
அது ஜெய் ஸ்ரீராம் தான் இருக்கணும். இதுல நம்ம முருகன் பக்தன், மாரியம்மா பக்தன், கருப்பண்ணன் பக்தன், கருப்புசாமி பக்தன் இவெல்லாம் ஹர்ட் ஆகக்கூடாது. இவங்களும் ஜெய் ஸ்ரீராம் தான் சொல்லி ஆகணும். அடுத்த மதத்தை விடுங்க, நீங்க அடுத்த மதத்தை விடுங்க, இதுல இருக்க எந்த பிரிவுமே விட மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
சோ இந்த டூல் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, மதம் வந்தாதான் மக்களை முட்டாளா வைக்க முடியும். அப்போ அந்த டோட்டல் மக்கள் வந்து அந்த மதத்தோட இதுலயே ஊறிட்டு இருக்கிறதுக்காக சிஏ கொண்டு வருவான்.
ஓகே.
சிஏஏ கொண்டு வந்தானா என்ன கொண்டு வருவானா, அதுல ஒரு ஒரு முஸ்லீம் கிட்டயும் அவன் டாக்குமெண்ட் கேட்பான்.
ம்.
நீ நிரூபி நீ பங்களாதேஷ்ல இருந்து வரல, நீ நிரூபி நீ பாகிஸ்தான்ல இருந்து வரல. ஹிந்து நிரூபிக்க தேவையில்லை, நீ ஹிந்து இருந்தாவே போதுங்கிறாரு அமித்ஷா சொல்லியிருக்காரு. நீ ஹிந்து இருந்தா எந்த பேப்பரும் உனக்கு தேவையில்லை, வெளிநாட்டு ஹிந்து இருந்தாலும் உனக்கு எந்த பேப்பர் தேவையில்லை, உன்னை இந்தியால ஏத்துக்குவோம்.
ம்.
ஆனா நீ வெளிநாட்டுல இருக்கிற முஸ்லீமா இருந்தா உங்ககிட்ட பேப்பர் எல்லாம் கேட்போங்கிறாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த நாட்டுல இருக்க முஸ்லிம்ஸை கேட்பாங்க, நீ நிரூபி நீ அந்த நாட்டுல இருந்து இல்லைன்ட்டு.
ஓகே.
ஒரு ஸோ டோட்டல் பாயில்ல இருக்கணும் இந்த நாடு. அடுத்த அஞ்சு வருஷம் டோட்டல் பாயில்ல இருக்கணும்.
ம்.
ஆப்வியஸ்லி எலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லை, நீங்க மறந்துடுங்க. That's foregone conclusion. ஏன்னா இப்ப இவிஎம்க்கு நீங்க சண்டை போடுறீங்க, பேலட் பேப்பர்ல ஓட் போடுறீங்க, எலெக்ஷனே வைக்கல, அப்புறம் ஓட்டு என்ன பேலட் என்ன?
ஓகே. எலக்ஷன் இருந்தா தானே நீ சண்டை போடுவ. எலக்ஷனே காணோம்.
எலெக்ஷன் இருந்தா தானே கேட்பேன். டிரான்ஸ்பரன்சிக்கு எங்க இடம் இருக்கு? அதெல்லாம் டிரான்ஸ்பரண்டா மன்னர், அவ்வளவுதான், கிளியர்.
மோடி தான் மன்னர். ஓகே.
அதுவும் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். ராமராஜ்யம் இருக்கணும்னா நான் தான் இருக்கணுங்குவாரு.
ஓகே.
இது நேஷனல் எமர்ஜென்சிங்குவாரு. அதுக்கு ஒரு பேர் மட்டும் அழகா வச்சுக்குவாங்க.
சோ ஓகே.
மக்கள் என்ன புரிய மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த பத்து வருஷத்துல ஒரு சட்டம் கூட மோடி கொண்டு வரல உங்களை எம்பவர் பண்றதுக்காக,
ம்.
மக்களை எம்பவர் பண்றதுக்காக, மக்களை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வரல.
ம்.
அந்த எம்பவரிங் சட்டம் எல்லாம் காங்கிரஸ் யூபிஏ பீரியடோட முடிஞ்சது. அந்த எம்பவரிங் சட்டம் என்ன? ஆர்டிஐ எம்பவர் பண்றது மக்களை, right to fair land acquisition act empower பண்றது மக்களை, ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட் மக்களை எம்பவர் பண்றது, ரைட் டு எஜுகேஷன் மக்களை எம்பவர் பண்றது.
நரேகா மக்கள் எம்பவர் பண்றது. நரேகா வந்ததுக்கு அப்புறம் தான் மக்களோட வேஜஸே உயர்ந்து போயிருக்கு.
ம்.
ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் மக்கள் இது மேல வந்திருக்கு. இதுல ரொம்ப கிளியரா இருக்கு. The country will be finished, it will we will become slaves of Adani.
Yes, ஒரு பெரிய பேரதிர்ச்சியோடய நம்ம இந்த நேர்காணல் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். உள்ளபடியே உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு நன்றி தோழர். நானும் தொடர்ச்சியாக அதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். உச்சநீதிமன்றம் நேற்று கடுமையான கேள்விகள் எழுப்பிக்க நீங்க சொன்னதுல மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது உயர்நீதிமன்றம், பஞ்சாப் உயர்நீதிமன்றம் வந்து இதை அணுகிய விதத்திற்கும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறது. ஸோ இந்தியாவினுடைய ஜனநாயகத்தினுடைய செக் அண்ட் பேலன்சஸா இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், பத்திரிகை துறை, தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட அனைத்தும் ஒரு பக்க சார்பு நிலையை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் அது இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்து என்பதை உங்கள் கருத்தின் வாயிலாக உணர்த்தியிருக்கிறீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி, வணக்கம் சொல்றேன்.
திரு piyush manush அவர்களுடனான இந்த நேர்காணல் இந்த அளவிலே நிறைவு செய்யலாம். தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள், தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.